ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க மூணு வேத்த சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சிருந்தேன். நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன். நத்தம் பைபாச ஒட்டி இடம் நல்ல விலைக்கு போகுதுன்னு ஒரு ஐம்பது ஏக்கரை ஏழு வருஷமா வேலிய போட்டு விற்காம போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் விலை கொடுக்கலைன்னா வருஷ வருஷம் தங்க விலை கிரு கிருன்னு ஏறுதுன்னு ஒரு நூத்தம்பது பவன் நகையை எடுத்து வச்சிருந்தேன். படக்குன்னு வட்டிக்கு விட்டா பணக்காரன் ஆக முடியாதுன்னு மதுரையில ஒரு ஆபீஸ போட்டு நூத்துக்கு பத்து பைசான்னு வட்டிக்கு விட சம்பளத்துக்கு அஞ்சு பேரை வச்சிருந்தேன். எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தாலும் விடிய விடிய குடிச்சுக்கிட்டு படுத்து கிடந்தாலும் பணக்காரன் நினைச்சு எவனும் போட்டு தள்ளிட்டான்னா போச்சுன்னு ஒரு பத்து பேரை அடியால சேர்த்து வச்சிருந்தேன். பார்ச்சுனர் காரு ஒண்ணு வச்சிருந்தேன், பிஎம்டபிள்யூ ஒண்ணு வச்சிருந்தேன், வெளியே தெருவு போறதுக்கு என்பீல்டு ஒண்ணு வச்சிருந்தேன். இம்புட்டு சொத்து இருந்தும் சாயந்தரம் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி நம்மளை வையிறான்னு பொன்னமராதியில ஒரு பொம்பளைய சேர்த்து வச்சிருந்தேன். இது எல்லாமே எதனால போச்சுன்னா அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன், மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல கூடம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அதை யாரு கேட்கலே,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா தாஜ்மஹாலுக்கு கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கலே.
அண்டா எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணியும் அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே இருபது வருஷமா பொண்டாட்டி உள்ள பெத்ததாயிரம் சொந்த பந்தமெல்லாம் தேவையில்லை, வேலைக்கே போக தேவையில்லை, இந்த குடிதாண்டா உலகம் முன்னு இருபது வருஷமா வாழ்ந்த என் தமிழ் ஒருவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு, அட ராமா
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கே போவோம்.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தோம்.
மேலே பறந்தோம்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து சட்டு அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே நீங்கள் எல்லாம் பிறவி என்பது ஒரு தடவைதான். இனிமேல் நம்மளெல்லாம் பிறந்து வர போறதில்லை. இந்த இருக்கிற பிறவியில உடம்ப கெடுத்து இந்த பாலா போன குடிய குடிக்க வேணாம் முன்னே. டாஸ்மாக் கடை தினமும் திறக்கத்தான் செய்வாங்க, அரசாங்கம் இதை விற்கத்தான் செய்யும் முன்னே. ஒரு இடத்துல நரகல் கிடந்தா அங்கன போய் சோத்து பானையை வச்சு சோறு சாப்பிடுவோமானே. நம்மளா நம்மள மறக்கிறதுக்கு மனசுதானே காரணம் முன்னே. நீங்கள் எல்லாம் குடிக்க வேணாம் முன்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை கேட்டாளுக, தண்ணி அடிச்சாளுக, இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடுனியா அப்படின்னு என்னை ஓத்தாங்கம்மான வஞ்சாலும் என் தாய் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும்னு மேடை மேடைக்கு சுத்தமா உதுத்து புட்டு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன்.
இவங்க தாண்டா காரணம். அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல கூட பத்து பேரு வச்சிருந்தே. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையா.